Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் கொஞ்சம் பெருசாக போனாலும் போகும். மகா பெரியவா ஒரு தீவிர பக்தருடைய வீட்டில் என்ன பண்ணாங்க, அது நமக்கும் எப்படி அது வந்து பொருந்தும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். மகா பெரியவாவுடைய தீவிர பக்தர் அவர் ஒரு கோயிலில், ஒரு அம்மன் கோயிலில் வந்து தர்மகர்த்தாவாக இருக்காங்க. அவர் அந்த அம்மன் கோயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அம்மன் வந்து எப்படி சொல்கிறது, தினமுமே வந்து அலங்காரத்தில் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுவும் நவராத்திரி நேரம் அப்படின்னா இப்படி ஒரு அலங்காரம் பண்ணுவாங்க, பிரசாதம் அவ்வளோ செய்வாங்க, ஊருக்கே அவங்க வந்து விநியோகம் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. அவருக்கு வந்து 8 பசங்க, 4 பொண்ணு 4 பையன், சரிங்களா? இதில் என்ன ஒரு இதுனா, அவர் சம்பாதிக்கிறதெல்லாம் வீட்டுக்கு கொடுக்குறாரோ இல்லையோ, அம்பாளுக்கும் மக்களுக்குமே செஞ்சிருவார். வீட்டில் வந்து கஷ்டமான நிலைமையே வந்துட்டுருக்கு. ஒரு நாள் திடீர்னு என்ன பண்ணிடுறாரு, தர்மகர்த்தா இறந்து போயிடுறாரு. அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அவங்களும் அந்தளவுக்கு படித்தவங்க கிடையாது. அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன பண்ணுறது, அடுத்து நம்மளுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறதே தெரியலை. ஆனால் என்ன ஒன்றுன்னா, அவங்க வீட்டுக்கு மாடியில் ஒரு போர்ஷன் இருக்குது. அதை வந்து அவங்க வாடகைக்கு விட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க பசங்களை படிக்க வைக்கிறதுக்காக நிறைய கடனும் வாங்கிடுறாங்க அந்த அம்மா. அப்புறம் இருக்கிறதெல்லாம் வச்சு விற்று பொண்ணுங்களை 4 பொண்ணுங்களுக்கும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. மொதல் இருக்கிற 3 பசங்களையும் படிக்க வச்சிடுறாங்க, கடன் வாங்கி படிக்க வச்சிடுறாங்க. கடைசியில் இருக்கிற பையன் பேர் ரமணி, அவனை வந்து படிக்க வைக்க முடியலை. இப்போ முன்னாடி இருக்கிற 3 பசங்களுமே படிச்சுட்டு நமக்கு செய்வாங்க அப்படின்னு அந்த அம்மா கனவு கண்டாங்க. ஆனால் 3 பேருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. கடைசியாக மிஞ்சினது இவங்க 2 பேரும் தான். எல்லாருக்கும் செலவு செஞ்ச கடன் எல்லாத்தையும் இவங்க அடைச்சாகணும். என்ன பண்ணுறதுன்னே தெரியல அவங்களுக்கு. இதையே நினச்சி அவங்க புலம்பிகிட்டு இருக்காங்க. உடனே அந்த பையன் என்ன பண்ணுறான்னா, அவன் 9வது 10வது தான் படிச்சுட்டு இருப்பான். அவன் பேர் ரமணி. அவன் என்ன பண்ணுறான், இல்லைம்மா உன்னை எல்லாரும் கேள்வி கேட்கறத பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ஒரு மளிகை கடையில் போய் அவன் வேலை செய்கிறான். அதில் வர்ற காசை இவங்க சாப்பிட்டுக்கிறாங்க, வாடகையை கடனுக்கு அடைக்கிறாங்க. ஆனாலும் அடைக்க முடியலை அவங்களால. ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஒரு நாள் கண்ணீர் விட்டு அழறாங்க அந்த அம்மா. தூக்கம் வரலை. திடீர்னு அவங்களுக்கு வந்து எப்படி தூங்கி போனாங்கன்னு தெரியல. அது கொஞ்ச நேரம் தூங்குனதுலேயே மகா பெரியவா கனவுல வந்துட்டாங்க. கனவுல வந்துட்டு, நீ என்னையும் மறந்துட்ட, நவராத்திரி கொலுவையும் நீ மறந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்னை என்கிட்ட ரமணியை அனுப்பி வை அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. இந்த அம்மா தூக்கி வாரி போட்டு ஏஞ்சி உட்காந்துக்கிறாங்க. ஏஞ்சி உட்காந்துட்டு உடனே அந்த பையனை எழுப்பி, ரமணி உன்னை உடனே பெரியவா வர சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எங்கே இருக்காங்க என்னன்னே தெரியலையேம்மா, அவர் தேசாந்திரம் போயிருக்காங்களா, மடத்தில் இருக்காங்களா, ஒன்றுமே தெரியலையே, நான் எப்படி போவேன், போகிறதுக்கும் எனக்கு காசு வேணுமே அப்படின்னு அவன் புலம்புறான்.
அப்போ மாடியில் குடியிருக்கிறவங்க இறங்கி வராங்க. இறங்கி வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த அம்மாட்ட, இந்த மாதிரி நாங்கள் வந்து 2 மாதம் ஆகும் திரும்பி வர்றதுக்கு, நாங்கள் வெளியில் வந்து வெளியே போகிறோம், ஊருக்கெல்லாம் போகிறோம், கோயிலுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. 2 மாதம் வாடகையும் போயிடுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு. உடனே அவங்க சிரிச்சுக்கிட்டே, இல்லை 2 மாதம் வாடகையை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு தான் போகிறேன், நீங்கள் கஷ்டப்படுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாடகையை கொடுக்குறாங்க. உடனே அந்த அம்மா அவங்கள்ட்ட கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் போகிற வழியில் பெரியவா எங்கே இருக்காருன்னு யாருக்கிட்டையாவது கேட்டு என் பையனையும் கூப்பிட்டுட்டு போய் அங்கே விட்டுட்டு போயிடுங்க அப்படின்னு. அவங்க எங்கே போகிறாங்கன்னு கூட இந்த அம்மாவுக்கு தெரியாது. ஆனால் இப்படி சொன்ன உடனே அவங்க வந்து ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு ஒரு நிமிஷம் இருங்க, நான் எங்கே இருக்காங்கன்னு கேட்டு சொல்கிறேன், அதுக்குரிய வழியை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து ஒரு ஷர்மா அப்படின்னு குரல் கொடுக்குறாரு. உடனே அந்த ஷர்மான்ற பையன் வந்து சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வர்றார். நீ பெரியவாவை பார்க்க போவல்ல, அப்போ இந்த பையனையும் கூட்டிட்டு போய் பெரியவாவை பார்த்துட்டு திரும்பி பத்திரமா கூப்பிட்டு கொண்டு வந்து விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு பாதி வந்து நிம்மதியாச்சு. உடனே இவங்க வந்து அடுத்த நாள் வந்து கிளம்புறாங்க பெரியவாவை பார்க்க. அவர் வந்து வட இந்தியாவில் இருக்கார். இந்த பையனுக்கும் சேர்த்து டிக்கெட் போட்டு இந்த பையனையும் கூப்பிட்டுட்டு போகிறாங்க. ட்ரெயினில் கூட்டிகிட்டு போய் அங்கே போய் பார்க்குறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, ரமணியை லைனில் நிற்க வச்சுட்டு, எனக்கு உள்ள வேலை இருக்குப்பா, நான் போகிறேன், நீ வந்து பெரியவாவை பாரு, பார்த்துட்டு இங்கே வந்து உட்காந்துரு, நான் திரும்பி உன்னை வந்து ரயிலில் டிக்கெட் போட்டு உன்னை ஏற்றி விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த பையன் குட்டி பையன் வேறு, அவ்வளோ கூட்டம் நிற்குது. எட்டி எட்டி பார்க்குறான், ஒன்றும் புரியலை அவனுக்கு. எப்படி நம்ம பெரியவாவை பார்க்க போகிறோம், என்ன சொல்ல போகிறோம் இவ்வளோ கூட்டத்தில், ஏன் பெரியவா நம்மளை வர வச்சாரு, என்ன ஏதுன்னு அவனுக்கு ஒன்றுமே புரியலை. இந்த பாஷை ஒன்றும் புரியலை என்னன்னு அவனுக்கு ரொம்ப தவிச்சு போகிறான் அந்த பையன், சின்ன பையன் இல்லைங்களா. உடனே பெரியவா என்ன பண்ணுறாருன்னா, ஒரு அணுக்கு தொண்டரை கூப்பிட்டு இந்த கூட்டத்தில் எத்தனாவதா நிற்கிறான் அந்த பையன் அப்படிங்கிறத சொல்லி, இந்த கலர் சட்டை போட்டிருக்கான் அப்படிங்கிறத சொல்லி, அவன் பேர் ரமணி, அவன்கிட்ட கேட்டு கூப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த பையனை கூப்பிட்டுட்டு வராங்க. கூப்பிட்டுட்டு வந்த உடனே அவனுக்கு அப்படி ஒரு ஆச்சரியம், நம்ம பேர் எப்படி ஞாபகம் இருக்கும், நம்ம பேர் எப்படி தெரியும் பெரியவாவுக்கு, எப்படி நம்மளை கூப்பிட்டாரு, இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே தன்னால் பேசிக்கிட்டே வரான் அந்த பையன். சின்ன பையன் தானே வரான். வந்த உடனே பெரியவா காலில் நமஸ்காரம் பண்ணுறான். பண்ண உடனே, நீங்கள் வந்து என்னையும் மறந்துட்டீங்க, நவராத்திரி கொலுவையும் மறந்துட்டீங்க. இல்லை பெரியவா, எங்களால் வைக்க முடியல, பிரசாதம்லாம் எதுவுமே செய்ய முடியலை, அதனால தான் பெரியவா நாங்கள் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறான். சரி, நீ நேராக வீட்டுக்கு போன உடனே உங்கள் பரண் மேலே இருக்கிற பொம்மையெல்லாம் எடு, எல்லாத்தையும் எடுத்து நவராத்திரி கொலுவை வச்சு நல்ல ஒரு அம்மாவுடைய அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறுங்க. அடுத்து பிரசாதம் தானே உனக்கு செய்ய முடியலன்னு சொன்னேன், இந்த கல்கண்டும் திராட்சையும் நான் கொடுத்துட்டேன், இந்த கல்கண்டும் திராட்சையுமே நீ 9 நாளைக்கு வச்சு பட அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க.
மூங்கில் தட்டில் வச்சு கொடுத்துட்டு காசும் வச்சு கொடுக்குறாங்க பெரியவா அந்த பையனுக்கு. உடனே அந்த பையன் கேட்குறான் பெரியவாட்ட, பெரியவா நான் உங்களை பார்க்கணும், உங்கள்கிட்ட பேசணும், உங்கள் கூட இருக்கணும்னு நினச்சிட்டு வந்தேன், நீங்கள் உடனே என்னை கிளம்பு கிளம்புன்றீங்களே, நீ போ, நவராத்திரி சீக்கிரம் வருது, நீ சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அந்த பையன் போய் அங்கே உட்காந்துடுறான். அதே மாதிரி அந்த வராரு அந்த சர்மா வந்து இவனை ட்ரெயின் ஏற்றி விடுறாரு. அவன் வீட்டுக்கு போயிடுறான். வீட்டுக்கு போன மொதல் வேலையாக எல்லாத்தையும் இறக்குறாங்க. இறக்கி எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாங்க. எல்லாத்தையும் பொம்மையெல்லாம் தொடச்சி கிடச்சி கொலு வைக்கிறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணுறாங்க. அப்போ இன்னொரு ஒரு டப்பா ஒன்று கிடைக்கிது அவங்களுக்கு. அந்த டப்பாவை எடுத்து பார்க்குறாங்க. அதுக்குள்ளே ஓலைச்சுவடி இருக்குது. இது என்னது, ஏன், எதுக்குன்னே அவங்களுக்கு ஒன்றும் புரியல. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, பெரியவா வந்திருப்பாரு, நீ என்ன பண்ணுற, நேராக போய் மடத்தில் பெரியவாவை பார்த்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பி ஒரு பையன் வந்து ஓடுறான் காஞ்சிபுரத்துக்கு. காஞ்சிபுரத்துக்கு போன உடனே பெரியவா பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. இரு இரு அப்படிங்கிறார். அப்போ இன்னொருத்தர் உள்ள நுழையிறார். அவர் உள்ள நுழைஞ்ச உடனே அவர் சொல்கிறார், பெரியவா நான் வந்து இந்த ரெண்டு பாகத்தை வந்து அவ்வளோ தேடிட்டேன், யார்கிட்ட இருக்கு என்னன்னு எனக்கு தெரியலை, அது கிடச்சிதுன்னா அவங்களுக்கு நான் 2 லட்சம் கொடுத்துருவேன் பெரியவா, நான் உடனே கொடுத்துருவேன், எனக்கு அந்த ஓலைச்சுவடி வேணும் பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பெரியவர் வந்து பெரியவா கிட்ட சொல்லிட்டு இருக்கார். உடனே பெரியவா அந்த பையனை கூப்பிடுறாரு, ரமணியை கூப்பிடுறார். ரமணியை கூப்பிட்டு, உன்கிட்ட இருக்குல்ல அந்த ஓலைச்சுவடி அவர்கிட்ட கொடு அப்படின்றார். அவர்கிட்ட கொடுத்த உடனே, நீ என்ன சொன்ன, 2 லட்சம் கொடுப்பேன்னு சொன்னியா, 2 லட்சத்தை கொடுத்துற அவன்கிட்ட, 2 லட்சத்தை கொடுத்துட்றாரு. உடனே ரமணி கிட்ட, இங்கே பாரு, அவன் உன்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும், அவன்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் உன்கிட்ட கொடுத்துட்டான், அவனுக்கு பஸ்ஸுக்கு போகிறது கூட அவனுக்கு காசு கிடையாது, அதுலேருந்து ஒரு 51 ரூபா திருப்பி கொடு அப்படிங்கிறார். உடனே 51 ரூபா அந்த பையன், ரமணி பையன் வந்து அவருக்கு அந்த பெரியவருக்கு கொடுத்துட்றாரு. அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா அவங்களுக்கு இருந்தது அந்த காலத்தில் இருந்தது ஒரு என்ன சொல்கிறது, 1960ல் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையனுக்கு இருந்தது 80,000 தான் கடன், மேலேயே கொடுத்துருக்காங்கன்னும் போது அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். திரும்ப அவன் படித்து அவன் கொஞ்சம் பெரிய ஆளாக வந்தான் அப்படிங்கிறது உண்மை. நவராத்திரி கொலு வைக்கணும் அப்படிங்கிறது உண்மை. நவராத்திரி கொலு வச்சோன்னா நமக்கு நம்மளுடைய இடர்பாடுகள் எல்லாமே கலையும், நம்ம வீடே ஒரு கோயிலாக மாறும். இதுதான் பெரியவா எல்லாருக்குமே வலியுறுத்துவாங்க. நம்மளும் எல்லாருமே கொலு வைக்கணும். கொலு வைக்க தெரியலை அப்படின்னா நான் அதுக்கு ஒரு பதிவு போடுறேன். நீங்கள் ரொம்பலாம் கஷ்டப்பட வேணாம். உங்கள் வீட்டில் இருக்கிற சாமி எல்லாத்தையுமே நீங்கள் வச்சு கூட ஒரு சின்னதாக படி வைங்க. உங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்டூலு டேபிள் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் படி வாங்கணும்னு கூட இல்லை, எடுத்து போட்டு வைங்க. வச்சு அம்பாளை உங்கள் வீட்டுக்கு வர வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மாற்றம் வரும். அடுத்தும் நான் வந்து நவராத்திரியை பற்றி ஒரு இது போடுறேன். அதுலேயும் பெரியவா வந்து என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா, மலர் மருத்துவம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதில் வரக்கூடிய எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாருமே இந்த வருஷம் நவராத்திரி வைக்கிறோம். எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு படி மேலே போகிறோம். சரிங்களா? எல்லாருடைய ஆசைகளுமே நீங்கள் அம்பாள் கிட்ட சொல்லலாம். அம்பாள் கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பாங்க. மகா பெரியவாவும் கூட இருந்து நமக்கு உதவி பண்ணுவாங்க. முதல் கமெண்ட் போடுறவங்களுக்கு நான் வந்து ஃப்ரீயாக ஜாதகம் பார்த்து தரேன்.
முதல் கமெண்ட்டு போடுறவங்க உங்களுடைய date of birth, place of birth, time of birth அதில் கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா நான் 54 ரூபாய் வாங்கிக்கிட்டு நான் ஜாதகம் பார்த்து தரேன். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.